சுபின், நீயும் இப்பதான் வரியால?
ஆமா அஜய், ஜெகன் போயிட்டானா?
அவன் அப்படியே போயிட்டானே, வாரேன்.
ஆ, வா போவோம். இவன் என்னடா காலையிலே நோட்டு தூக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான்?
அதான்ல எனக்கும் தெரியல.
ஏல ஜெகன், என்ன காலையிலே நோட்டு தூக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? உருப்படலான்னு பாத்துட்டியா?
இங்கிலீஷ் போயம் படிச்சுட்டு வர சொன்னாங்கல்ல, படிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
இங்கிலீஷ் பீரியட் எப்ப ஜெகன்?
ஃபர்ஸ்ட் பீரியட்ல. ஃபர்ஸ்ட் பீரியடா? ஆமால, அதான் ஏதாவது மண்டையில ஏறுதான்னு எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சோலி முடிஞ்சது போ.
யாருல அந்த பிள்ளை கிளாஸ் மாறிக்கிட்டு வந்துட்டா?
இல்ல, இவதான் புதுசா வந்த பிள்ளை, பேர் புன்னகை அரசி.
புன்னகை அரசியா? புழுங்கல் அரிசின்னு பேர் வைக்க வேண்டியதுக்கு யாருல புன்னகை அரிசின்னு பேர் வச்சது? அஜய், அவ மூஞ்ச பாரு, ஒரு படி அரிசியை போட்டு வேக வச்சு எடுத்துடலாம் போல.
சும்மா எரியம்ல சுபின்.
அஜய், பேரை பத்தியா? புன்னகை அரசி சூப்பரா இருக்குல்ல?
இப்பதானே அவளை புழுங்கல் அரிசின்னு கிண்டல் பண்ண, அதுக்குள்ள பேர் சூப்பரா இருக்குங்க.
அது சும்மா அஜய், சும்மா. அஜய், ஜெகன், இனிமேல் அரசி உங்களுக்கு சிஸ்டர், சரியா?
ஆமால, ஒரு பிள்ளையை விட்டு வச்சிடாத, எல்லாரும் எங்களுக்கு சிஸ்டர் ஆயிருவாங்க.
என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா, மனச தாக்குற மின்னலும் அவதான், மறையில் தெரிகிற ஜன்னலும் அவதான், கனவில் பூக்கிற தாமரை அவதான், கதையில் கேட்கிற தேவதை அவதான்.
சுபின், இந்த முழு பாட்டை பாட சொன்னாலும் நம்ம பாடிடுவோம். ஆனா ஒரு நாலு வரி போயம் மண்டைக்குள்ள ஏற முடிக்க ஏம்ல.
ஆமால அஜய், ஒருவேளை நம்ம படிக்கிறதெல்லாம் பாட்டா போட்டாங்கன்னா நம்ம மண்டையில ஏறிடுமோ? ஜெகன், ரொம்ப நேரமா நோட்டையே பார்த்துட்டு இருக்கியே, ஏதாவது மண்டையில ஏறி இருக்கா இது வரைக்கும்?
ஒண்ணுமே புரிய மாட்டேங்கல சுபின். இது தெரியாம அந்த டீச்சர் வேற என்னமோ நம்ம வேணும்னே படிக்காம அந்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடிக்கும்.
விடுல ஜெகன், நம்ம அடி வாங்குறது என்ன புதுசா? அந்த பூமாரி எங்க போய் தொலைஞ்சா? இன்னும் ஆளை காணோம். ஏ பூமாரி! ஏன் ஜெகன் இப்படி கத்துற? எங்கிட்டி போன இவ்வளவு நேரம்? ஆளையே காணோம். ஸ்டாஃப் ரூம் போயிட்டு வாரம்ல.
பூமாரி, இங்கிலீஷ் டீச்சர் வந்திருக்காங்களா?
ஆமா அஜய், வந்திருக்காங்க. படிக்கலையா நீங்க மூணு பேரும்? படிக்கலடி பூமாரி. ஏன்ல மூணு பேரும் இப்படி இருக்கிய? படிச்சுட்டு தான் வந்தா என்ன செய்யுது? டெய்லி அடி வாங்கிட்டே இருக்கிய.
இங்கிலீஷ் படிக்க ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களோ? ம், ஆமா, போயம் படிச்சுட்டு வர சொன்னாங்க. உனக்கு தெரியாதோ? சரி, நீ வரலன்னு சொல்லிடு, டீச்சர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்ல, இப்போ உட்காந்து நான் படிச்சிடுறேன்.
இல்ல சுபின், கவனிச்சியா? அந்த புதுசா வந்த பிள்ளையும் படிக்கல போல. லீவுன்னு சொன்னா விட்டுருவாங்கன்னு நினைக்கா. இவ லீவுன்னு சொன்னாலும் அதை கேட்டு படிக்கணும்லாம் போட்டு அடிப்பா. எப்படியோல நமக்கு கம்பெனிக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருக்கேன்னு சந்தோஷப்படுங்களேன்.
பாவம்ல ஜெகனாவா, நம்மனால மூணு பேர் இருக்கா, அவ ஒருத்திக்கு தானே இருக்கா. பூமாரிட்ட வேணா சொல்லி அவ துணைக்கு எந்திரிச்சு நிக்க சொல்லட்டுமா?
ஆ, சொல்லு சொல்லு. பூமாரி நல்லா சாத்தி விடுவா, வாங்கிட்டு வா.
பூமாரி, பூமாரி. என்னல சுபின்? ஒண்ணும் இல்ல பூமாரி. வேண்டாம், பூமாரி கடிச்சு முழுங்கினாலும் முழுங்கிருவா நம்மள.
ஆ, குட் மார்னிங், உட்காருங்க.
காலையில வீட்ல சண்டை போட்டு வருவா போல. எப்ப பார்த்தாலும் உருன்னே வர. என்னைக்காவது அந்த கிளாஸுக்கு சிரிச்சு வந்து பார்த்துருக்கோமா?
ஏம்ல அஜய்? போயம் படிச்சா சொன்னா எல்லாரும் படிச்சாச்சா? ஆ, படிச்சிட்டோம் டீச்சர்.
இல்ல அஜய், இப்பதானே அந்த பிள்ளைகிட்ட இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களான்னு கேட்டா அதுக்குள்ள படிச்சிட்டான்னு இவ சவுண்டு தான் மொத ஆளா வருது. அதுக்குள்ள எப்படி ஜெகன் படிக்க முடியும்? அப்படி சொன்னாதானே டீச்சர் எழுப்பி கேள்வி கேட்க மாட்டாங்க. அதான் அவ அப்படி சொல்லியிருக்கா. இல்ல அஜய், அப்ப நம்மளும் இனிமேல் படிச்சிட்டோம்னு சொல்லிடுவோம். அப்ப நம்மளும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல?
ஏல அஜய், ஜெகன் மொச பிடிக்கிற மூஞ்ச பார்த்தா டீச்சருக்கு தெரியாதா?
அதுவும் கரெக்டு தான்ல.
ஆ சரி, ஃபர்ஸ்ட் அந்த மூணு மும்மூர்த்திகளும் எந்திரிங்க பாப்போம். நமக்கு தான் ஒண்ணும் தெரியாதுன்னு தெரியும்ல அந்த டீச்சருக்கு. பிறவியே நம்மளே எழுப்புது எந்த நேரமும். ஏ அஜய், மூணு போயம் சொல்லு.
செத்து இன்னைக்கு. ஏன் அப்படி கிடந்து சிரிக்க? நம்மளும் அடிதானே வாங்க போறோம்.
ஜெகன், நம்மளும் அடிதான் வாங்க போறோம். ஆனா அஜய் மூஞ்ச பாருங்க. ஆ, போயம் சொல்லு.
டீச்சர், எனக்கு நேத்து காய்ச்சல் டீச்சர், என்னால எந்திரிக்கவே முடியல, அதான் நான் படிக்கல.
ஆ, இல்லன்னா தொர படிச்சு கிழிச்சிருவீர் தெரியாது. சரி, வந்த காய்ச்சல போக வைக்கட்டா? ஒன்பதாக்கு வந்தாச்சு, இன்னுமே இங்கிலீஷ் படிக்கணும்னு உங்களுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. என்னன்னு படிச்சு என்னன்னு பாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தெரியல. இதுல காய்ச்சல் பீச்சல். இனிமேல் உண்மையாவே காய்ச்சல் வந்தா கூட காய்ச்சல் வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது மாவனை.
வேண்டாம் டீச்சர், இனிமேல் படிச்சுட்டு வந்துருவேன் டீச்சர், விட்டுருங்க டீச்சர், சாரி டீச்சர்.
போ, போய் ஓரமா முட்டி போடு. என்ன, உங்க ரெண்டு பேரையும் அழைக்கணுமா? வாங்க. என்ன படிச்சியா? டீச்சர், எங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை டீச்சர், நேத்து ஹாஸ்பிடல் கூட்டு போயிட்டேன். ஜெகன், நீ என்ன காரணம் சொல்ல போற சொல்லு.
டீச்சர், நான் படிச்சேன் டீச்சர், மறந்துட்டேன் டீச்சர்.
முதல்ல மூணு மும்மூர்த்திகளும் உருப்படுறதா இல்ல. அவன் என்னடான்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைங்க, நீ என்னடான்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி தலையிற. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இனிமே படிச்சு வந்துரும் டீச்சர், வேண்டாம் டீச்சர், சாரி டீச்சர். போ, போய் முட்டி போடு. உனக்கு என்ன சொன்ன? படிச்சதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு சாயங்காலம் நீ வீட்டுக்கு போறதே மறந்துடணும். போய் முட்டி போடு, போ. ஏமா, புதுசா வந்த பிள்ளை புன்னகை அரசி, போயம் சொல்லு. சரி, அந்த பிள்ளை பாவம்ல, புதுசா தானே வந்திருக்கு, ஏன் அந்த டீச்சர் இப்படி இருக்கு? My little horse must think it queer to stop without a song who's near, the day in the woods and frozen lake, the darkest evening of the year. Very good, உட்காரு.
இல்ல சுபின், இவளுக்கு ஏன்டால பூமாரி எந்திரிச்சு நீ நிக்க சொன்ன?
நல்ல வேளை பூமாரிட்ட சொல்லல, சொல்லியிருந்தேன்னா பூமாரி பின்னி கொன்னே போட்டிருப்பா.
சுபின், இவளுகளுக்கு மட்டும் கூட அரை கிலோ மூளையை கடவுள் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம பகலெல்லாம் படிச்சாலும் ஒன்றும் மண்டையில ஏற முடிக்கி. இவ இப்போதான் புக் எடுத்தா ஒப்பிச்சு முடிச்சுட்டு உட்காந்துட்டா.